Hi friends, welcome back to RevasWorld. இன்னைக்கு நம்ம Revas Worldல என்ன வீடியோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மாங்காய் பச்சடி தான் நம்ம இன்னைக்கு ப்ரிப்பேர் பண்ண போகிறோம். ஸோ இந்த சீசன் முடியறதுக்குள்ளார நீங்களும் ஒரு டைம் ட்ரை பண்ணி பாருங்க, ரொம்ப டேஸ்டாக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோட ஃபீட்பேக்ஸை கண்டிப்பாக என் கூட ஷேர் பண்ண மறக்காதீங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ மாங்காய் பச்சடி பண்ணுறதுக்கு நான் இன்னைக்கு கிளி மூக்கு மாங்காய் மீடியம் சைஸ் பார்த்தீங்கன்னா 2 மாங்காய் எடுத்திருக்கேன். தோலெல்லாம் நான் கட் பண்ணலை, அப்படியே தான் நான் கட் பண்ணி எடுத்து வச்சிருக்கேன். சப்போஸ் உங்களுக்கு தோல்லாம் ரிமூவ் பண்ணணும் அப்படின்னா நீங்கள் ரிமூவ் பண்ணிட்டு கூட கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ தாளிக்கிறதுக்கு கடுகு உளுத்தம்பருப்பு எடுத்து வச்சிருக்கேன். 100 கிராம் அளவுக்கு வெல்லம் எடுத்துக்கோங்க, இல்லை நாட்டு சர்க்கரை எது வேணாலும் நீங்கள் எடுத்துக்கலாம். இப்போ இதில் 1 டீஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள், ஒரு 1/4 டீஸ்பூன்ல இருந்து கொஞ்சம் ஜாஸ்தியாக இருந்தாலும் பரவாயில்ல, மஞ்சள் தூள், கொஞ்சம் உப்பு, கொஞ்சம் பெருங்காயப்பொடி எடுத்துக்கோங்க. ஒரே ஒரு வரமிளகா, ஒரே ஒரு பச்சை மிளகா, இது எல்லாத்தையுமே எடுத்து நான் ரெடி பண்ணி வச்சிருக்கேன். இப்போ ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா, இப்போ வெல்லத்தை கரைச்சி தான் நம்ம எடுக்க போகிறோம். ஏன்னா தூசிலாம் இருக்கும் இல்லையா, அதனால வெல்லத்தை கரைச்சி எடுத்துக்கலாம். இதில் நம்ம வந்து பாகுபதம் அப்படிலாம் எதுவுமே கிடையாது. வெல்லம் வந்து நம்மளுக்கு கரைஞ்சி நம்ம வடிகட்டி எடுத்துக்கணும். ஸோ அவ்வளோதான். அதனால இது வந்து ஒரு சைடில் எடுத்து வச்சிடுறேன். இது கொஞ்ச நேரம் கரைஞ்சிட்டு இருக்கட்டும். இப்போ வேற ஒரு பேன் வந்து எடுத்து வச்சிருக்கேன். இப்போ இதில் வந்து தேவையான அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. முடிஞ்சால் நல்லெண்ணெய் இருந்து நல்லெண்ணெய் சேர்த்திங்க அப்படின்னா இன்னுமே டேஸ்ட் நல்லா இருக்கும். இப்போ தேவையான அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கிட்டேன். எண்ணெய் கொஞ்சம் சூடானதுக்கு அப்புறமா இதில் கடுகு உளுத்தம்பருப்பு சேர்த்துக்கோங்க. இது வந்து ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு இருக்கும். இப்போ நல்லா கொஞ்சம் கடுகு வெடிச்சு வரும் பார்த்தீங்களா, அந்த டைம்ல இது கூட நம்ம வரமிளகா சேர்த்துக்கலாம். நான் இன்னைக்கு ஒரே ஒரு வரமிளகா தான் சேர்த்துக்கிறேன், ஒரே ஒரு பச்சை மிளகா. இது ரெண்டுமே சேர்க்கறதுனால நான் இந்த அளவு சேர்த்துக்கிறேன். சப்போஸ் உங்களுக்கு நிறைய மாங்காய் போட்டு செய்றீங்கன்னா நீங்கள் அந்த மிளகாய் எல்லாமே வந்து நீங்கள் எக்ஸ்ட்ரா பண்ணிக்கோங்க. இப்போ ஓரளவுக்கு நல்லா கடுகு வெடிச்சு நம்ம போட்ட பச்சை மிளகா அப்புறம் காஞ்ச மிளகா எல்லாமே பார்த்தீங்கன்னா கலர் சேஞ்ச் ஆகி வரும் பார்த்தீங்களா. அந்த டைம்ல நம்ம கட் பண்ணி வச்சிருக்கிற மாங்காவை சேர்த்துக்கலாம். இப்போ நான் தோலோட ஏன் சேர்க்கிறேன் அப்படின்னா, இந்த மாங்காய் கரைஞ்சி போகாம பாக்குறதுக்கும் சரி அதை எடுத்து சாப்பிட்றதுக்கும் ரொம்ப நல்லா இருக்கும் அப்படிங்கிறதுனால நான் வந்து தோலோட தான் சேர்த்துக்கிறேன். இப்போ இதுல கொஞ்சமா மஞ்சள் தூளும் உப்பும் சேர்த்துட்டு நல்லா ஒன்ஸ் மிக்ஸ் பண்ணி விடுங்க. இந்த மாதிரி நல்லா எண்ணெயிலேயே ஃபர்ஸ்ட் வந்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறமா நமக்கு இதுல வேக வைக்கிறதுக்கு தண்ணி சேர்க்கணும். ஸோ அதனால நான் முதல்ல எண்ணெயிலேயே வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிட்டேன். இப்போ இதுல கொஞ்சமா பெருங்காய பொடியும் அப்புறம் மிளகாத்தூளும் எடுத்து வச்சிருந்தோம் இல்லையா, அதையுமே நான் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இப்போ நல்லாவே வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம்.
இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டதுக்கு அப்புறமா இதில் வந்து ஒரு 1/4 டம்ளர் அளவுக்கு நம்ம தண்ணி சேர்த்தோம் அப்படின்னா இந்த மாங்காய் வேகிறதுக்கு கொஞ்சம் நல்லா இருக்கும். ஏன்னா நம்ம வந்து எண்ணெயிலே வந்து வதக்கும் போது உங்களுக்கு அந்த சாஃப்டாக வந்து வெந்து வராது இல்லையா, அதுக்காக தான் இப்போ இதில் கொஞ்சம் நான் தண்ணி சேர்த்துக்கிட்டேன். சும்மா ஒரு 1/4 டம்ளர் அளவுக்கு சேர்த்துக்கோங்க, நிறைய வந்து சேர்க்கணும்னு அவசியம் இல்லை. அப்புறமா நம்ம வந்து வெல்லம் வந்து கரைச்சி வேற வச்சிருக்கோம் இல்லையா, அதனால நம்ம அது சேர்க்கும் போது இன்னும் கொஞ்சம் லிக்விடாக ஆகிடும். ஸோ அதுக்காக நான் இதில் வந்து கொஞ்சம் கம்மியாக தான் சேர்த்துக்கிறேன். சப்போஸ் நம்ம வந்து பவுடராக வந்து நீங்கள் வந்து நாட்டு சர்க்கரையாக வந்து சேர்க்குறீங்க அப்படின்னா தண்ணி வேணும் அப்படின்னா இன்னும் கொஞ்சம் கூட நீங்கள் தாராளமாக சேர்த்துக்கலாம். அவ்வளோதான். இப்போ வந்து நம்ம ஊற்றுன தண்ணி ஃபுல்லாகவே எடுத்துட்டு நல்லா உங்களுக்கு அந்த மாங்காய் ஒரு 50%க்கு மேலவே நல்லா வெந்துருச்சு. இப்போ இந்த டைமில் நம்ம ஆல்ரெடி நம்ம வந்து கரைச்சி வச்சுருந்தோம் இல்லையா, அந்த வெல்லத்தை இப்போ இதில் வந்து சேர்த்துக்கலாம். வெல்லம் சேர்த்துட்டு நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விடுங்க. ஏன்னா கொஞ்சம் தண்ணியாக தானே இருக்குது. மறுபடியும் இப்போ வந்து நமக்கு அந்த மாங்காய் கூட இந்த வெல்லம் சேர்த்து வேகும்போது அந்த எசன்ஸ் எல்லாமே உங்களுக்கு அந்த மாங்காய்க்குள்ளே போய் நல்லா அந்த டேஸ்ட் வந்து உங்களுக்கு சூப்பராக இருக்கும். ஏன்னா மாங்காயில் இருக்கிற புளிப்பு, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம போட்ட மிளகாத்தூள், காரம், அதுக்கப்புறம் சொல்லுவோம் இல்லையா உப்பு, காரம், புளிப்பு, துவர்ப்பு எல்லாமே உங்களுக்கு இதில் கிடைக்கும். ஸோ அந்த டேஸ்ட் வந்து ரொம்பவே நல்லா இருக்கும். நல்லா இது வந்து ஒரு ட்ரெடிஷ்னல் முறையில் நம்ம இன்றைக்கி ப்ரிப்பேர் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ ரொம்ப நல்லா இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ இந்த டைமில் உங்களுக்கு உப்பு, காரம் ஏதாச்சும் தேவைப்பட்டுச்சு அப்படின்னாலும் நீங்கள் இந்த டைமில் ஆட் பண்ணிக்கலாம். ஸோ அவ்வளோதான். இப்போ நம்ம எல்லாமே சேர்த்துட்டோம். ஒரு மூடி போட்டுட்டு நல்லா சிம் பண்ணி வச்சிடலாம். ஸோ இது வந்து இன்னும் ஒரு 5லேருந்து 7 நிமிஷம் நல்லா வந்து வெந்து வரட்டும். ஸோ அந்த நம்ம ஊற்றுன தண்ணி இருக்கு இல்லையா, நமக்கு வந்து எல்லாமே பார்த்திங்கன்னா கொஞ்சம் அந்த லிக்விட்ல இருந்து கொஞ்சம் அந்த கன்சிஸ்டன்சி மாறிடும், நல்ல கெட்டியான ஒரு தன்மை வரும். ஸோ பார்க்குறதுக்குமே வந்து ஒரு ஜாம்லாம் நம்ம வந்து ரெடி பண்ணால் எப்படி இருக்குமோ அந்த மாதிரி ஒரு கன்சிஸ்டன்சி வந்து உங்களுக்கு கிடைக்கும். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா தோல் இல்லாமல் நீங்கள் துருவியெல்லாம் செஞ்சீங்க அப்படின்னா உங்களுக்கு அந்த ஜாம் மாதிரி தான் இருக்கும். நம்ம இன்னைக்கு தோலோட போட்டிருக்கிறதுனால உங்களுக்கு அந்த எடுத்து சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லா இருக்கும் அப்படிங்கிறனால நான் இந்த மாதிரி போட்டிருக்கேன். ஸோ அவ்வளோதான், சூப்பரான டேஸ்டான மாங்காய் பச்சடி நல்லா ஜம்முன்னு ரெடி ஆயிருச்சு. இது வந்து நல்ல ட்ரெடிஷ்னல் மெத்தடில் நம்ம இன்னைக்கு ப்ரிப்பேர் பண்ணியிருக்கோம். உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. அதே மாதிரி நம்மளோட RevasWorld சேனலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாம தான் பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு சப்போர்ட் பண்ணுங்க. நம்ம சேனல்ல ஆல்ரெடி நிறையா பிக்கல் ரெசிபிஸ் வந்து அப்லோட் பண்ணியிருக்கோம். ஸோ தேவைப்படுறவங்க அதையுமே நீங்கள் ஒன்ஸ் செக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் பார்க்கலாம். Thank you.